ஓகே, வணக்கம் நண்பர்களே and welcome to new
Hello, how are you? சலாம் அலைக்கும்.
video. இன்றைக்கு நாங்கள் நடக்கிறதுக்கு வெளியில் போய் வந்துருக்கிறோம். ட்ரொன்ஹைமில் ஒரு வாக்கிங் ட்ரிப் பண்ண போகிறோம். ட்ரெக்கிங் என்னென்னாலும் சொல்லுங்கள். பட் இன்றைக்கு பிளான் இல்லை நேச்சருக்கு போகிறதுக்கு. என்னென்னா குளிர்தன்மையாக இருக்குது. குளிர்தன்மை, மழைத்தன்மை அண்ட் தெரிஞ்சால் இங்கே பாருங்க விண்ட் ப்ளூ பண்ணி ஒன்று இருக்குது. தலைமையில தெரியும். கன பெருசாக தலைமையில் இல்லை, ஆனால் அந்த தலைமையில் தெரியுது. இங்கே மழையும் பெய்ய துவங்கிட்டு அம்மா அபிராமியும் அப்பாவும் அங்கே முன்னுக்கு ஓடிட்டுனா அம்மா எனக்கு முன்னுக்கு ஓடியான் இருக்கா. அதில் கேட்ச் பண்ணுவான். ஓகே, மழை பெய்ய துவங்கிட்டு நாங்கள் எல்லா நேரமும் என்ன செய்தனாங்கண்டா, ரெண்டுக்கு அபிராமியின் பர்த்டே, என் தங்கச்சியின் பர்த்டே. ஸோ அதுக்கு கேக் வெட்டி ஒரு லஞ்ச் ஒன்று சாப்பிட்டுட்டு போய் இருக்க நேரமாச்சு. We are out now and we are going to check out the rest of this town. என்ன இருக்குது பார்க்கன்னு தெரியலை. பட் அபிராமி ஒரு நேச்சர் ட்ரிப் மாதிரி பழமையாக நடக்க போகிறவாவாம், அதை காட்டுறதுக்கு கூட்டின்னு போகிறேன். இன்னொரு பிரச்சனை, கூட மழை பெய்ய துவங்கினா மூவி எடுக்கலாது. என்னென்னா இந்த கேமரா குளிர் தாங்கும், ஆனால் வாட்டர் தாங்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு பிரச்சனை. பட் let's see, கொஞ்சம் கொஞ்சம் பிக்சர்ஸ் எடுப்போம் அங்கேயும் இங்கும். அங்கே போய் நான் என்னை ஓடி போய் பிடிப்போம். அன்றைக்கு லே குட்டியம் வார. எங்கே கூட்டியோண்டு போகிறீங்க எங்களை?
சாரி, எனக்கு தெரியாது.
Leo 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 Leo,
சூச்சு.
nature trip கொண்டு போவோம்ண்டு மோட்டை வழியால் நடத்தி கொண்டு போகிறா. என்ன பிளான்னு தெரியல. பட் எஸ், இதான் நான் அந்த ட்ரிப். ஃபயர் ஸ்டேஷன் எவ்வளோ வடிவா செய்து வச்சுக்கிறோன்னு பாருங்க. ஒரு பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. இவையிலோட நடக்கிறேன்னா இங்கே ஓடி ஒன்று தான் நடக்கணும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்பினோம். என்ன அதில் போகிறதுக்கு பயமாக இருக்குது.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே?
தண்ணிக்கு கண்டம். இது ஒரு ஹோட்டல் அண்ட் காங்கிரஸ். எவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்க. இது ஒரு ஹோட்டலா மியூசியமா? இங்கே ஐஸ் பார். இதுக்கு என்ன வச்சிருக்கீங்கன்னா, இதுக்கு ஐஸ்கிரீம் இருக்குது. ஒரு ஐஸ்கிரீம் 53 குரோனா. தண்ணிக்கு பக்கத்தில் ice cream bar with hotels.
போட்ஸ் நுளம் என்ன தண்டர். அங்கே தான் நாளைக்கு வர போகிறேன். அந்த இதுக்கு தான் நாளைக்கு வர போகிறேன். துரிதுன்னு அப்படி tamil சொல்கிறது இடிமுழக்கம். இடிமுழக்கத்தை கேட்டுனீங்களா? மின்னல், மின்னல் லீன் தண்டரண்டா இடிமுழக்கம். இங்கே பாருங்க, இது அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் ஏரியா மாதிரி ஒரு இடத்துக்கு தான் கூட்டியோட போகிறா. இது ஒரு யூனிவர்சிட்டி, பிஸ்னஸ் யூனிவர்சிட்டி. இங்கே போட்டில் நிற்குது. இங்கே ஒரு ஆள் சைக்கிள் ஓடி போகிறார். இதான் அந்த பில்டிங்ஸ். அதான் ஒரு பேத்திங் ஏரியா. அங்கே தான் நாளைக்கு வர போகிறேன். அங்கே படம் எடுக்க இயலாது. இங்கே பாருங்க, யாரும் நிற்கிறவங்க டாக்கள்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
இன்னொரு போட் ஒன்று நிற்குது இஞ்சாலிக்கு. இதில் இருந்து நீங்கள் போட் எடுத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸுக்கு போகலாம். இங்கே பாருங்க, ஒரு ஆள் இன்னொரு ஆள் ஏறிட்டார் எங்களை பார்க்குற. ரவுடி ஸ்பீட் போட்ஸ் இங்கேருந்து எடுத்தோட போகலாம். இங்கே நிற்கிது ரெண்டு, ஒன்று முன்னுக்கு நிற்குது, மற்றது பின்னுக்கு நிற்குது. அதான் இது இந்த பஸ் டெர்மினல் மாதிரி போட் டெர்மினல். இங்கே ஆஃபீஸஸ். இவருக்கு தண்ணின்ற விருப்பம் இல்லை லேவுக்கு. இங்கே நிற்கிது ஸ்பீட் போட்ஸ். இந்த ஸ்கல்ப்சரை பாருங்க. கல்ச்சர் என்னென்னு தெரியல, சும்மா வடிவுக்கு வச்சிருக்கணும். இங்கே நோர்வேல என்னன்னா இங்கே பாருங்க, சைக்கிள் ரோடு வச்சிருப்பினோம். சைக்கிள் ரோடு, நடக்கிற ரோட். ஸோ இதில் சைக்கிள் ஓடுறது, இதில் நடக்கிற ரோட். நடக்கிறது ரன் பண்ணுறது. இங்கே ரன் பண்ணி கொண்டு வரேன். எந்த இப்படி கொண்டு விண்டு எங்கே அடிக்குதுண்டு காற்று கொண்டு வச்சிருக்கணும். ஏன்னு தெரியலை. போட்டுகளுக்காண்டி ஆக்கும். சில நேரம் ஒரு ஆள் யோசிச்சோண்டு இருக்கிறான். இவாக்கு ஒரு நல்ல ஃபீலிங் சாங்ஸ் போட்டிருந்தா நல்லா நல்லா இருக்கும்.
இப்போ ஹார்பர் இடத்தை விட்டுட்டு ஒரு பிரிட்ஜ் மேலே போய் கொண்டிருக்கிறோம். ஸோ மேபி இப்போ நேச்சருக்கு கூட்டின்னு போவாவா என்று ஒரு ஆர்வத்தில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
காத்திருப்போம்.
இப்பயாவது எங்களுக்கு இந்த நோர்வே நேச்சர், Trondheim நேச்சரை காட்டுவாவா என்ற ஒரு ஆர்வத்தில் நடந்துകൊண்டிருக்கிறோம். இப்போதைக்கு hotels, harbours and street and motorway தான் காட்டி வச்சிருக்கிறோம். இது ஒரு சவுனா. 12லேருந்து 6 மணி மட்டும் திறக்கிறது. 120 க்ரோன்ஸ். இந்த பில்டிங்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த சவுனாக்கு இருந்துட்டு இதுக்கு தண்ணிக்கு போய் குளிக்கலாம். பாப்போம் மிஞ்சாலிக்கு வடிவான இங்கே இருக்குது. ஒரு டிஸ்டன்ஸில் போனால் தான் வடிவாக பார்க்கலாம். கவனமாக நிற்கணும். என்ன நெஞ்சு பாருங்க, விழுந்தா தண்ணிக்கு தான். அங்கே இருக்குதா வேண்ட க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கணும். அதுக்கு பின்னுக்கு சவுனாஸ் 2-3 வந்து இப்படி வெளியில் போய் இப்படி பாத் பண்ணுற இடம். நடு தண்ணிக்க கடலுக்கு நான் ஜம்ப் பண்ண போகிறேன். ஊஃப், பே குளிராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜாக்கள் வரையின நீந்தி நீந்தி வார சரியில்லை. அவை குளிச்சோன்னு கேட்க நான் படம் எடுக்கிற சரியில்லை. ஆனால் இதுதான் சவுனா. குளிக்க வரையினம் கொஞ்சம் ஆக்கள். இப்படி வீடியோ எடுத்தால் தெரியாதா இல்லை எடுக்கணும்.
அளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஊஃப், இந்த குளிருக்கு சவுனாக்கு இருந்துட்டு தண்ணிக்கு ஜம்ப் பண்ணுறேன்னா அவ்வளோ குளிராக இருக்குது. இவையால் தண்ணிக்கு குளிக்கிறதோ ஒரு ஆக்கலையும் ஒரு நாள் காணையில் நினைக்கிறேன். நான் பார்த்தோம் நான் எப்படி குளிக்கிறது, எப்படி சவுனால இருந்து வெளியில் வேற இருக்கும் யோசிச்சோண்டிருக்கிறேன். ஸ்பீட் போட்டில் வரையும் நான் வெளியில் போட்டு அப்படியே ஹார்பருக்கு போய் பார்க் பண்ணிவிட்டு ஆக்கில் ரக்க போதும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, தண்ணியாலே அடிச்சோண்டு இருக்குது. ஸோ இதில் ஒரு நிற்க ஒரு நடு ஃபீலிங், நடு கடலில் நிற்கிற ஃபீலிங் மாதிரி ஒன்று வந்துட்டு வருது. இந்த குளிர்காற்று எல்லா இடத்துலையும் அடிக்க, சால்ட் வாட்டர் அந்த மணம் and clean air, very nice actually. அந்த ஹார்பர் தண்ணிக்கு பக்கத்தில் நிற்க, அது அந்த ஊற்று தண்ணி ஊற்ற ஏர் ஒன்றும் இல்லை. So yeah, very nice. 6-7 kilometre நடக்கணும். இந்த திருப்பி வீட்டை போகிறதுக்கும் 6-7 கிலோமீட்டர் நடக்கணுமே. பயந்துட்டீங்களாப்பா?
ஸோ இந்த ரவுண்ட் ட்ரிப் 6-7 கிலோமீட்டர் ரவுண்ட் ட்ரிப்பாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண இடத்துல திருப்பி வந்து வரும். ஆனால் கூடிய அந்த நேச்சருண்டா வாட்டர் நேச்சர் தான் பார்க்கலாம். And people playing open bro. இதில் இங்கே வாலிபால் விளையாடி நிற்கணும் வேறு கொஞ்சம் ஆட்கள். நான் நினைக்கிறேன் திருப்பி இங்கே பார்ட்டி பண்ண துவங்கிட்டோம், ஆட்கள் நிற்கணும். அதில் இன்னொரு பிரிட்ஜ், இந்த பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம், பார்ப்போம். பாருங்க, இதில் தான் ஓப்பன் பண்ணுறதுக்கு இருக்குது இந்த பிரிட்ஜ். இங்கே இதில் இப்படி ஓப்பன் பண்ணும், இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறதுக்கு மெக்கானிசம். அது நடுவில் எங்கே ஓப்பன் பண்ணும்? ரயில்வே இப்படி ஓப்பன் பண்ணுவோம், நாங்கள் நிற்கிற பிரிட்ஜ் இப்படி ரொட்டேட் பண்ணுவோம். இங்களுக்கு ப்ரைவேட் ஆட்களுக்கு போட் ஏரியா. இங்கே இவ்வளோ வடிவான போட்டு எல்லாம் நிற்குதுண்டு. ஓகே, ஸோ நாங்கள் அந்த ஹார்பரை விட்டுட்டு இப்போ நாங்கள் டவுனுக்கு உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, ஒரு பார்க் உள்ளுக்க வந்துட்டோம். அங்கே இருக்குது ஹார்பர்ஸ், இது park area. Next stop coffee. ஏண்டா காஃபி ஓ டீ என்னண்டாலும். Hello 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 hello
Hello, சீ வெயிடி போன கீழே.
hello, cafe, coffee coffee coffee. Ah, I need coffee. இங்கே பாருங்க, சர்ச்சோ கத்தத்ராலோ தெரியல, சர்ச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சர்ச் கத்தட்ரால் ஸ்பெஷலிஸ்டாக்கள் சொல்லுங்க ப்ளீஸ். இது கத்தட்ரால சர்ச் ஆண்டு எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியலை. திருப்பி தண்ணி ஏரியாவுக்கு கூட்டின்னு போகிறா. இங்கே இப்படி கீழே போகுதுன்னு பாருங்க, தெரியுதான்னு தெரியலை. நான் இங்கே நோர்வேல நடக்கிறேன்டா கீழே மேலே தான் நடக்கணும், ஒரு நேராக நடக்க இயலாது. சமதரை இல்லை. இங்கே சரியான மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே தண்ணி. இங்கே tamil டீச்சர் ஏற்ற ரக்கமா. நியூ பிரிட்ஜ் லேக்கு தண்ணிக்கு பயம், உங்களோட டாக்கு நடுவில் தான் நடப்பார். ஆனால் பாருங்க, அந்த அங்கே ஒரு டவர் மாதிரி தெரியுது, அதில் தான் நாங்கள் சாப்பிட்டாங்க. இந்த ஹவுஸ் இருக்குது எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற பெரிய ஒரு பில்டிங். அந்த பில்டிங் எங்களுக்கு இருக்கிற முன்னுக்கு ஒரு பில்டிங், அதெல்லாம் கான்சர்ட் அரேனா. இதுதான் டவுன் பக்கம், இது டவுன் பக்கம் இல்லை. இங்கே இருக்குது கான்சர்ட் அரேனா. ஏ ரஹ்மான், அனிருத், ஹரிஷ், ஜெயராஜ் யாரும் பார்த்தா இங்கே வந்து கான்சர்ட் நடத்துங்க. அபிராமியை பேக்ரவுண்ட் சிங்கர் ஆக்குங்க.
Dancer and background singer double.
Shot okay.
Not okay. ஆ dancer தூக்கு பின்னாடி போடுறா.
இங்கே பாருங்க, வீட்டுக்கு இந்த வீடுகளை தண்ணி கரையோடு இருக்குது. இந்த வீடுகள் விலையாக இருக்கும். இந்த பெரிய வெள்ளை வீடை பாருங்க, அந்த கோர்னரில் இருக்குது. வாவ், what the heck, இப்படி வாழ்க்கை. இப்போ நாங்கள் ஒரு டவுனுக்குள்ளுக்க வர துவங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடுகள் கணக்கு வர துவங்கிட்டு பாருங்க, இஞ்சாலிக்கு வீடுகள், இஞ்சாலிக்கும் வீடுகள். பட் இந்த தண்ணி சொன்ன முழுக்களும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஸோ ஒரு ஹவுஸ் ஏரியாவுக்கு வந்துட்டோம். அந்த இதுதான் நாங்கள் ரவுண்ட் ட்ரிப் பார்ப்போம். எவ்வளோ இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது நாங்கள் வந்து சேர்றதுக்குண்டு. அந்த ஒரு கோஃபி கட்டினால் அந்த கோஃபி இன்னும் கிடைக்கல. திருப்பி ஒரு நேச்சர் பக்கம் போகிறோம் நினைக்கிறேன். நோ, ஜஸ்ட் கிடிங். இந்த தண்ணி பக்கத்தில் போய் இருக்கிறோம். ஒரு பிரிட்ஜுக்கு கீழே, இவா பிரிட்ஜுக்கு மேலே. இதில் நல்லா இருக்கும். சம்மர் டைம் வந்து படுத்திருந்து ஒரு பிக்னிக் போகிற மாதிரி. நல்லா வெளிச்சமாக இருந்தால், சனியாக இருந்தால், வார்மாக இருந்தால் இதில் ஒரு பிக்னிக், கேம்பிங், கிரில்லிங், பார்பிக்யூ என்ன போட்டிருக்கலாம். ஆனால் இந்த வெதருக்கு இங்கே நாங்கள் போடுறது ஒரு நேரம் குளிராக இருக்கும், ஒரு நேரம் வார்மாக இருக்கும். இப்போ சரியான வார்மாக இருக்குது. அது இப்போ வந்து கொஞ்சம் நேரம் மழை பெய்யும், விசர் வெதர். இந்த பால்கனியை பாருங்க, இவ்வளோ வடிவாக பூவெல்லாம் வச்சிருக்கணும். வந்து நல்ல வடிவாக இருக்குல்ல, நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கீங்க. அந்த பிரிட்ஜ் இருக்குது, அதில் தான் நாங்கள் நேற்று நின்னாங்க. அந்த ஓல்ட் டவுன் பிரிட்ஜுன்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பாருக்கு போனாங்க. அந்த பிரிட்ஜில் தான் நாங்கள் நேற்று நின்னாங்க. So what does this mean? We are nearby the house. எல்லாமே சொன்னவ தானே 7-8 கிலோமீட்டர் நடக்கணுமெண்டு. ஐயோ, இப்போ மழை பெய்ய தொடங்குது, என்ன வெதர் இது. பட் ஏன் ஒரு 7-8 கிலோமீட்டர் நடந்துருப்போம் நினைக்கிறேன். இப்போ அந்த வீடுகளுக்கு வந்துட்டோம் திருப்பி, ஓல்ட் டவுன் வீடுகளுக்கு. இப்படி தான் பழைய காலத்தில் வீடுகள். இப்போ எல்லாம் குமான் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் பில்ட் பண்ணினோம். ஆனால் பழைய காலத்தில் இப்படி தான் வீடுகள் வந்து நடுவுக்கு புது வீடு கட்டி வச்சிருக்கீங்க இங்கே.
இதில் ஒரு சின்ன ஒரு பார்க் இருக்குது, வேணுமெண்டா போய் இருக்கலாம். பெஞ்ச் எல்லாம் இருக்குது, இருந்துக்கா சாப்பிட்றதுக்கு. இந்த பில்டிங்கை பாருங்கள், எவ்வளோ ஓல்டான பில்டிங்குன்னு. அந்த வோலை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ சரிஞ்சு போகுது வோலுன்னு. ஃபைனலி some coffee, Indian coffee, india இருந்து வந்த காஃபி. ஸோ டேஸ்ட் பண்ணுவோம். அந்த கொஞ்சம் ஸ்பைஸ் தன்மை இருக்குது இந்த காஃபியில், டேஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போ தான் அந்த ஒரு கிக் வருது. இங்கே பாருங்க, இது எல்லாம் ஓல்டு ஹவுசஸ். அந்த வடிவாக வச்சிருக்கணும், ரெனோவேட் பண்ணி புது பெயிண்டிங் எல்லாம் அடிச்சு இன்ஜின் நடக்குது இங்கே கீழே. இது ஒரு இந்த பாவிச்ச சாமான் விற்கிற இடம். கொஞ்சம் காதை பிடிச்சோன்ட்டு இருக்குது மூயன். ஒன்றும் வேண்டதுக்கு இல்லை. திருப்பி மெயின் டவுனுக்கு வந்துட்டோம். கிண தூரம் நடந்துட்டோம் வண்டிக்கு. இங்கே பாருங்க, ஸ்கேட்டிங் ஓடுறார். எனிவைஸ் டவுனுக்கு திருப்பி வந்துட்டோம். So let's check out the town. இதுதான் Britannia hall, Britannian hotel, 5 star hotel, நல்ல வடிவான ஹோட்டல்லாம். One day, maybe one day, maybe one day நாங்களும் இப்படி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கலாம். இப்போதைக்கு ஹோஸ்டல்ஸ், ஏர்பிஎன்பிஸ் கூட சமாளிச்சோண்டு போவோம். அப்படி தான் வாழ்க்கை. But one day, one day, one day, one day. அது அந்த என்ன எப்படி சொல்கிறது,
யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம்.
அதுதான் கோலாக வச்சுருந்தா ஒன் டே இப்படி வாழணும் இப்படி வாழணும்ட்டா அந்த கோல் மேனிஃபெஸ்ட்டை பண்ணினா அது நடக்கும்னு சொல்கிற வாக்கள். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணி பார்ப்போம், இப்படி தான் வாழணும்னு. எங்களுக்கு டவுனை காட்டுறான்ட்டு இதை காட்டாமல் போட்டேன். இங்கே பாருங்க, அம்ப்ரெல்லா டவுன். அவள் இங்கே இருந்து இருந்து அம்ப்ரெல்லா டவுன். இங்கே பாருங்க, இதுதான் சென்டர். ஸோ இதுதான் சென்டர். சென்டர் முடிஞ்சுது. இதுதான் டவுன், Trondheim டவுன்.
ஏன் கத்துற? சரி சரி.
டவுன் பெருசாக பெரிய பெரிய டவுன் இல்லை. So welcome to Trondheim and this Trondheim tour is probably ending soon. இந்த பில்டிங்கை பாருங்கோ, இதுதான் சென்ட்ரல் ஸ்டேஷன். ஸோ இங்கே ட்ரெயின் எடுத்து வரலாம் ஒஸ்லோக்கு, இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருந்து. இதுதான் பிரிட்ஜ்.
சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு ஷிப் விடுற இடம், அப்பார்ட்மெண்ட்ஸ். ஜலிக்கு பில் பண்ணி வந்துட்டு என்னன்னு தெரியல. பில் பண்ணினா ஆஃபீஸஸ் பில் பண்ணினோமா, ஆஃபீஸஸ் அண்ட் அதில் இருக்குது சென்ட்ரல் ஸ்டேஷன். இதான் சென்ட்ரல் ஸ்டேஷன். நாங்கள் இந்த வழியாக போக போகிறோம். இவ்வளோ வடிவாக இருக்குது. இதில் அப்பார்ட்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறது இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குமெண்டு நிற்கிறீங்க. கரையால் தான் போகிறார். இப்போ பாருங்க, நல்ல வெதர் வந்துட்டு. இங்கே மழை பெய்து வாங்குது. வெயில், மழை, காற்று எல்லாம். ஸ்னோ மட்டும்தான் மிஸ்ஸிங். இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான இடம். மழை பெய்து வாங்குது. இங்கே பாருங்க, வெயில், மழை, நோர்வேல தான் இப்படி. நல்ல மழை பெய்து வாங்குது. இங்கே பழைய கால அந்த இதை பாருங்க, ட்ரெயின். ரெஸ்டாரண்ட், ஆக்கில் இருந்து கதைக்கிற இடம். நல்ல வடிவான பிரிட்ஜ் உண்டு. மோர் ரெஸ்டாரண்ட்ஸ், சென்டர். இங்கே பார்ட்டி நடக்குது, சத்தம் கேட்குது. இதுதான் அந்த சென்டர், சூல்சீடன் சிட்டி கொண்டு. இங்கே ஷாப்பிங் சென்டர். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூட்டு. உங்களுக்கு சாப்பிட்ற இடம். இப்போ நீங்கள் முழு டவுனும் பார்த்துருப்பீங்க. வேறு என்ன காட்டுறேன்னு தெரியல. ஹார்பர் பேஸ் காட்டியாச்சு, அண்ட் எக்ஸ்பென்சிவான ஏரியாவும் காட்டியாச்சு, அண்ட் எங்களோட ஸ்ட்ரிப்பும் காட்டியாச்சு, கோஃபி பண்ணினதும் காட்டியாச்சு. என்ன வேறு காட்டுறேன்னு தெரியல. India tour and trip and everything என்ன சொல்ல போகிறீங்க இந்த வீடியோ பற்றி எனக்கு தெரியல. But it's finished. Now we are going home. வீட்டு போக போகிறோம். So see you in the next video. Share, like and subscribe if you like this video and tour of Trondheim. Thank you. Bye.
Bye bye.
Bye bye.
Bye.